Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. S A P Views YouTube channel சார்பாக போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் அனைவரும் நல்ல மதிப்பெண் பெற்று அவருடைய ட்ரீம் காலேஜில் சீட்டு கிடைக்கிறதுக்கு எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் தை திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருந்த ஒரு இம்பார்ட்டண்ட் டவுட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் நீட் எக்ஸாம் எழுதிட்டேங்க sir. Due to low cut off எனக்கு வந்து எம்பிபிஎஸ்ல சீட்டு கிடைக்கல. ஸோ டைம் பீயிங் நான் வந்து பிடிஎஸ் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து பிடிஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் வந்து ஃபஸ்ட் இயர் எம்பிபிஎஸ்க்கு இப்போ போய் ஜாயின் பண்ணலான்னு விருப்பப்படுறேன். ஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் எழுதி மார்க் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நான் வந்து திரும்பவும் எம்பிபிஎஸ் படிக்கலாமா, பிடிஎஸ்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இப்போ எம்பிபிஎஸ்ல ஜாயின் பண்ணலாமா அப்படின்ட்டு ஆல்ரெடி ஜாயின்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பிடிஎஸ்ல ஜாயின்டு, அதே போல் அவங்களுடைய ஆம்பிஷன் வந்து எம்பிபிஎஸ்ல போய் சேரணும் அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னோடய மார்க்குக்கு பிடிஎஸ் கிடச்சது, போய் சேர்ந்துட்டேன். ஆனால் அதில் எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் எழுதலாமா, எழுதி கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணி நான் வந்து எம்பிபிஎஸ்ல கவர்மெண்ட் காலேஜில் போய் சேர முடியுமா அப்படிங்கிறது தான் இப்போ கொஸ்டின். ஓகே, இப்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிடிஎஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அட் the time of ஜாயினிங்கில் உங்கள் காலேஜில் வந்து உங்ககிட்ட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு அஃபிடவிட்டும் ஒரு ஷூரிட்டி ஃபார்மும் கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. அதாவது உங்ககிட்ட வந்து இந்த அஃபிடவிட்டில் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட ஒரு கையெழுத்து, அதே மாதிரி பேரண்ட்டுக்கிட்ட ஒரு கையெழுத்து, அவங்களுக்கு விட்னஸாக மூணு கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? உத்தரவாத சான்றிதழ். நான் வந்து என்னுடைய இந்த கோர்ஸை நடுவில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போக மாட்டேன். அப்படி ஒரு வேளை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போச்சுன்னா என்எம்சிக்கு வந்து நான் டென் லேக்ஸ் ருபீஸ் பெனால்ட்டியாக கட்டுறேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து உத்தரவாத பத்திரம் வந்து கொடுத்துருப்பீங்க. ஓகேங்களா? இது எதுக்காக? நீங்கள் ஆல்ரெடி ஒரு சீட் எடுத்துருக்கிறீங்க. இப்போ நீங்கள் நடுவில் டிஸ்கண்டினியூ பண்ணும் பட்சத்தில் அந்த சீட்டை நீங்களும் எடுத்துக்க போகிறதில்ல. அட் the same time இன்னொருத்தரும் அந்த அஞ்சரை வருஷத்துக்கு ஆறு நாலு வருஷத்துக்கு வேற யாரும் போய் சேர முடியாது. ஸோ அந்த சீட்டு வந்து வேஸ்ட்டாக தான் போக போகுது. ஓகேங்களா? அந்த மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, அந்த உத்தரவாத பத்திரத்தில் வந்து நீங்கள் சைன் பண்ணி சாட்சி கையெழுத்தும் போட்டிருக்காங்க. அப்போ டிஸ்கன்டினியூ பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த டென் லேக்ஸை என்எம்சி கட்ட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா மிச்சம் இருக்கிற நாலரை வருஷத்துக்கு காலேஜுக்கான அந்த உங்களுடைய ஒரு சீட்டினுடைய ஃபீஸ் ஃபுல்லாக கட் ஆகுது, அதையும் நீங்கள் வந்து இப்போ திரும்ப செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்பர் ஒன். அடுத்தது இப்போ கேட்டிருக்கிற கேள்வி என்னன்னா, நான் ஃபஸ்ட் இயர் பிடிஎஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், சைமில்டேனியஸாக நான் எம்பிபிஎஸ்க்கு சேர என்னுடைய விருப்பத்துக்காக நான் நீட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னா as per the N M C norms, அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் எம்சிசி ஆகட்டும் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ஆகட்டும் கொடுத்துருக்கிற ப்ராஸ்பெக்டஸில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் நான் டிஸ்கன்டினியூ பண்ண மாட்டேன். ஓகேங்களா? அதாவது அந்த ஜாயினிங் டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாயினிங் டேட்டுக்கு பிறகு நான் வந்து டிஸ்கன்டினியூ பண்ண மாட்டேன். ஓகேங்களா? அப்படி நான் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போகிற பட்சத்தில் இந்த பெனால்ட்டியை கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட் the same time ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ராஸ்பெக்டஸின் படி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆஃப்டர் the admission டேட்டுக்கு பிறகு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டிஸ்கன்டினியூ பண்ணாலோ இல்லைன்னா அவங்களுடைய ஸ்ட்ரே ரவுண்டுக்கு பிறகோ அல்லது ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டுக்கு பிறகோ ஒரு சீட்டை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோ இல்லை சேராமல் விட்டாலோ, அலாட் ஆயிடுச்சு நான் போய் சேராமல் விட்டுட்டேன் அப்படின்னா அது என்ன ஆகுது, அடுத்த ஒரு வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து டீபார் செய்யப்படுகிறீர்கள், தகுதியற்றவர்களாக நீக்கம் செய்யப்படுகிறீர்கள். ஏற்கனவே பிஜியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ டிபார்டு கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் அப்படின்னு எம்சிசி வெப்சைட்டில் லிஸ்ட் ஆஃப் டிபார்டு கேண்டிடேட் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் விட்டுருக்காங்க. கூடிய விரைவில் யூஜிக்கும் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் விட்டுருவாங்க. அப்போது நீங்கள் வந்து பழைய சீட்டையும் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டீங்க, புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நீட் எக்ஸாம் எழுத முடியாது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ள வேண்டும். அப்போது என்னதாங்க சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் சேர்ந்தது சேர்ந்தது தான். அப்போது நான் சேர்ந்தாச்சு அப்படின்னு நம்ம மைண்ட் செட்டை வந்து அதுக்கேற்றால் போல இப்போ நீங்கள் டி அதாவது பிடிஎஸ்ல தான் சேர்ந்துருக்கிறீங்க அப்படின்னா அதுவே போதும் அப்படின்னு கண்டினியூ பண்ணுறது தான் எல்லா வகையிலையும் ஃபினான்சியலாகவும் சரி லீகலாகவும் சரி நல்லது.
நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். பிடிஎஸ்ல சேர்ந்துட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு. அதை விட்டுட்டு திரும்பவும் எம்பிபிஎஸ் இப்போது சேரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எழுதலாமா அப்படின்னா அதற்கு சட்டப்படி இடமில்லை. அதே போல் இன்னும் சில என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட் ஆஃப் கம்மியாச்சு, எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிருச்சு, நான் என்ன பண்ணேன், போயிட்டு ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் சேர்ந்துட்டேன், ஆர் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேர்ந்துட்டேன், எனக்கு ஃபீஸ் அதிகமாக போயிடுச்சு, ஓகேங்களா? அதனால் இப்போ டைம் பீயிங் படிச்சுட்டு இருக்கிறேன், நீட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இந்த டைம் நான் வந்து அட்டன் பண்ணி நல்ல மார்க் வாங்க முடியும். இப்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட் ஆஃப் அதிகமாக வாங்கிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து பழைய காலேஜில் இருக்கிற அந்த டீம்டு யூனிவர்சிட்டியோ ஆர் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டையோ விட்டுட்டு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் எழுதி நான் வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜில் சீட் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கும் இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன சொன்னனோ அப்படியே பொருந்தும். ஓகேங்களா? நீங்கள் வந்து டீம்டு யூனிவர்சிட்டிலேயோ எம்பிபிஎஸ்லேயோ ஆர் மேனேஜ்மெண்ட் கோட்டாலேயோ நீங்கள் சேர்ந்துருக்கிறீங்கன்னா அங்கே என்ன பண்ணியிருப்பீங்க, அஃபிடவிட்டில் உறுதிமொழி சான்றிதழில் சைன் பண்ணியிருப்பீங்க. அதே போல் விட்னஸ் ஷூரிட்டி சர்டிஃபிகேட்டும் எழுதி கொடுத்துருப்பீங்க, நடுவில் விட்டுட்டு போக மாட்டேன். அதே போல் அந்த கடைசி தேதிக்கு பிறகு சேர்க்கை நாள் அட்மிஷன் டேட் கடைசி தேதிக்கு பிறகு ரிசைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நான் ரிசைன் பண்ணிட்டேன், இல்லைன்னா வந்து இறுதி சுற்றுக்கு பிறகு நான் போய் சேராமல் விட்டுட்டேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கு டிபார்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற விதி பொருந்தும். அதனால் அந்த மாதிரி ஏற்கனவே சேர்ந்த மாணவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து எழுதலாமான்னா அது முடியாது. அதே போல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் அதே தான் கேட்குறாங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமில் எனக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கல, நான் வந்து அவசரத்துக்கு டைம் பீயிங் தற்காலிகமாக நான் வந்து பிடிஎஸ்ல சேர்ந்துட்டு அங்கிருந்த சைமல்டேனியஸாக பிடிஎஸ்ஸையும் படிச்சுட்டு நீட்டையும் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இவங்க எல்லாமே ரிப்பீட்டர்ஸ் ரீ ரிப்பீட்டர்ஸ் தான். ஸோ நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு மார்க் அதிகமாகிடுச்சுன்னா நான் போயிட்டு எம்பிபிஎஸ் சேர்ந்துக்கிறேன். மார்க் கம்மியாயிடுச்சு அப்படின்னா நான் இருக்கிற சீட்டையே அப்படியே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு டவுட் கேட்டிருந்தாங்க. இது எதுவுமே பொருந்தாது, இது எதுவுமே வந்து விதிகளுக்கு அப்பாற்பட்டது, பொருந்தாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து ஆஸ் பர் the revised சிலபஸில் study materials and question papers provide பண்ணிட்டு இருக்கிறோம். தேவைப்படுற மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற டேட்லேருந்து, ஓகேங்களா, கால் ஃபார் பண்ண டேட்லேருந்து கவுன்சிலிங் முடியிற வரைக்கும் கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கொடுத்துட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க அந்த சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தொடர்பாக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய யூஜி அண்ட் பிஜி ரெலவெண்ட்டான டவுட்ஸ், எம்சிசி ஆல் இண்டியா கோட்டானுடைய யூஜி அண்ட் பிஜி ரெலவெண்ட்டான டவுட்ஸ், சென்டாக்னுடைய டவுட்ஸ், கர்நாடகா, கேரளா இது மாதிரியான எந்த கவுன்சிலிங்காக இருந்தாலும், எந்த ஸ்டேட் கவுன்சிலிங்காக இருந்தாலும், ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்காக இருந்தாலும் உங்களுக்கான டவுட்ஸை வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watch thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.